Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. maruthani இலையை நம்ம எப்போதுமே பறித்த உடனே அரைச்சி தான் நம்ம கையில் வந்து வச்சு செவக்க வைப்போம். பட் உங்களுக்கு வந்து அரைச்சி வைக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை, உடனே வந்து நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையானது நமக்கு ரெண்டே பொருள் தான். இப்போ வாங்க இந்த ஈஸியான மருதாணி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல மருதாணி இலைகளை வந்து இந்த மாதிரி வந்து பறிச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து உருகி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு நிறைய மருதாணி இலைகள் வந்து தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். ஒரு பத்து இலைகள் இருந்தாலே நம்ம சூப்பராக வந்து ஒரு கையில் வந்து மருதாணி வந்து வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருதாணி அரைச்சி வைக்கும்போது ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தா தான் நல்லா கலர் கொடுக்கும். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் கையில் வச்சுருந்தாலே போதும். ஸோ இதுக்கு தேவையான இன்னொரு பொருள் வந்து இந்த தைலம் தான். இதுக்கு பேர் வந்து ஆர்எஸ்பதின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குது இல்லையா, ஸோ அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிறலாம். இதுவும் அதுவும் ஒன்று தான். கொடைக்கானல் சைட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி தைலம் வந்து விற்பாங்க பார்த்தீங்களா, யூக்கலிப்டஸ் ஆயில்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இது வந்து நம்ம ஊர் சைடில் வந்து இந்த மாதிரி ஆர்எஸ்பதி ஆயில்னு சொல்லிட்டு விற்பாங்க, தலைவலிக்கு தேய்க்கிறது, உடம்பு வலிக்கு தேய்க்கிறது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மருதாணி போட போகிறோம். இது ஒன்றே போதும், சூப்பராக நம்ம கை வந்து செவந்துரும். இப்போது இந்த ஆர்எஸ்பதி தைலத்தை வந்து நீங்கள் எங்கே வந்து மருதாணி வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாகவே வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது வச்ச உடனே நம்ம வந்து மருதாணி வந்து வச்சிடணும், இல்லைனா வந்து காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த இலையில வந்து வச்சுட்டு வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த தைலத்தை. இந்த மாதிரி அந்த மருதாணி இலை வந்து குப்பரை இருக்கிற மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறதுனா கவிழ்த்து வைக்கணும். நம்ம வந்து அந்த பின்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடாது. முன்பக்கம் வந்து நமக்கு வந்து அடியில் நம்ம கையில் படுறது மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும் இது வைக்கிறது. இதே மாதிரி நீங்கள் விரல்களுக்குமே வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான டிசைனில் நீங்கள் கட் பண்ணி கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். நான் வந்து அப்படியே வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மருதாணி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷானா எப்படி சொல்கிறேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் வந்து காஞ்சி இருக்கக்கூடாது. காஞ்ச மருதாணி இலைகளை வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தைலம் கையில் காஞ்சிருச்சுன்னா இலையில வந்து நீங்கள் ஒன் ட்ராப் வச்சுட்டு அதுலேயே கூட நீங்கள் வந்து வச்சுக்கிறலாம். இதுவுமே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹேண்டில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இலையை வச்சுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இந்த மருதாணி வந்து நீங்கள் பின்பக்கம் வைக்கலாம், வச்சு பாருங்கள். பட் ஆனால் வந்து ஸ்டெயின் வந்து ரொம்ப இருக்காது, கலர் வந்து அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. பின்பக்கம் முன்பக்கம் வைக்கிற அளவுக்கு வந்து பின்பக்கம் வந்து நமக்கு கலர் வந்து இருக்காது. ஸோ இப்போ வந்து திரும்பவும் நம்ம எல்லாமே வச்சு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. வச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு தடவை அந்த ஆரஸ்பதி தைலத்தை வந்து இந்த மாதிரி அந்த இலைகளுக்கு மேலே வந்து வச்சு விட்டுருங்க.
இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு திரும்ப நல்லா வந்து இந்த மாதிரி வந்து தடவி கொடுங்க. அதாவது எப்படின்னா ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு இழுத்திங்கன்னா கையோட வந்து அந்த இலை வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் லைட்டாக இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. இன்னும் நல்லா ஸ்டெயின் இருக்கும். இது வந்து கீழே விழுந்துருமேனு உங்களுக்கு வந்து பயமே தேவையில்லை. நல்லா அப்படியே வந்து பிடிச்சிட்டு ஒட்டிட்டு இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி அந்த இலைகள் வந்து நல்லா கருப்பாயிடும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலரில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஸ்டெயின் வந்து வந்துடும். நல்ல ஸ்டெயின் வேணும்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம வந்து ஈஸியாக maruthani வந்து அரைக்காமையே, அது மட்டும் இல்லாமல் கம்மியான டயத்தில் ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து ஈஸியாக maruthani வச்சு முடிச்சாச்சு. இதுக்கு யாரோட ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லை, நம்மளே ஈஸியாக வந்து வச்சுக்கிறலாம். அரைக்கிற வேலை இல்லை, ரொம்ப நேரம் காய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. டக்குன்னு எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, வெளியில் போகிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது போல் mehndi ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.